ஜாபர் சாதிக் விஷயத்தை விட பூதாகரமாக கிளம்பிய சபித் நாசர் சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவும் பேரதிர்ச்சி. இந்தியாவில் பணம் வாங்கிக் கொண்டு உடல் உறுப்புகளை விற்பனை செய்வது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் தானமாக வழங்கலாம். அதே சமயம் வெளிநாட்டில் உடல் உறுப்புகள் விற்பனை செய்வது சட்டப்பூர்வமாக உள்ளது. இதை பயன்படுத்தி வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியும் ஏழ்மையை பயன்படுத்தியும் இந்தியாவிலிருந்து ஆட்களை ஈரானுக்கு கடத்தி உடல் உறுப்புகள் விற்பனை செய்து வந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து NIA உள்ளிட்ட மத்திய அரசு ஏஜென்சிகளுக்கு ரகசிய தகவல் சென்றுள்ளது. களத்தில் இறங்கிய NIA உடல் உறுப்பு கடத்தல் நெட்வொர்க்கை சேர்ந்த ஒருவர் ஈரானிலிருந்து குவைத் வழியாக கொச்சிக்கு வருவதாக கடந்த 18ஆம் தேதி தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிலைய அதிகாரிகளுக்கு மத்திய அரசு ஏஜென்சிகள் தகவல் தெரிவித்தன. அதன் அடிப்படையில் திருச்சூரை சேர்ந்த சபீத் நாசர் என்பவரை போலீசார் பிடித்து விசாரித்தனர். இவன் சர்வதேச உடல் உறுப்பு மாஃபியா கும்பலுடன் தொடர்பில் இருந்துள்ளான் என்பது தெரியவந்துள்ளது. கொச்சியிலிருந்து குவைத்துக்கும் ஈரானுக்கும் அழைத்து சென்று அறுவை சிகிச்சை செய்து சிறுநீரகத்தை கடத்தி விற்பனை செய்து வந்துள்ளான். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் 200க்கும் மேற்பட்டோரை ஈரான், குவைத், இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தி உடல் உறுப்புகளை விற்று கோடி கணக்கில் பணம் சம்பாதித்தது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. சபீத் நாசர் இந்தியாவிலிருந்து 20 பேரை ஈரானுக்கு கடத்தியிருக்கிறார். உடல் உறுப்புக்காக கடத்தப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள்தான். உடல் உறுப்புக்கு அதிக பணம் கொடுப்பதாக ஆசை காட்டி சிலரை ஈரானுக்கு அழைத்து சென்றுள்ளார். ஒவ்வொரு உடல் உறுப்பு விற்பனையின் போதும் 2 கோடி ரூபாய் வரை பணம் கைமாறியுள்ளது. அதில் உடல் உறுப்பு வழங்குபவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. சபீத் நாசர் போன்ற ஏஜென்ட்டுகளுக்கு 60 லட்சம் ரூபாய் வரை கமிஷனாக வழங்கப்பட்டிருக்கிறது. போலி பாஸ்போர்ட், ஆதார் கார்டு ஆகியவை தயாரித்து ஆட்களை ஈரானுக்கு கடத்தியுள்ளார். உடல் உறுப்பு கொடுப்பதற்காக சென்றவர்களில் சிலர் ஈரான் மருத்துவமனையில் இறந்துள்ளனர். இந்தியாவில் கேரளா உள்ளிட்ட 9 மாநிலங்களை சேர்ந்தவர்கள் உடல் உறுப்பு விற்பனைக்காக கடத்தப்பட்டுள்ளனர். சபீத் நாசர் மட்டுமே 20 பேரை கடத்தியுள்ளதாக தெரியவந்த நிலையில் மேலும் இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் 200க்கும் அதிகமானோரை கடத்தியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என்றனர். சபீத் நாசர் 2019ஆம் ஆண்டு முதல் கடத்தல் நெட்வொர்க்கில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.
இப்போ 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சி திராவிடம் திராவிடம்னு சொல்லி மக்களை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. ஒன்று, ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் இந்த 50 ஆண்டு காலில் 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடிங்கிறான். 10வது படிக்காதவங்களாம் இன்றைக்கி இப்போ ஒரு IAS IPS படித்தா கூட இன்றைக்கி வந்து ஒரு ஒரு 50, ஒரு 30, 40 வருஷ சர்வீஸில் ஒரு 5 கோடி தான் சம்பாதிக்கலாம். இன்றைக்கி இவங்க வந்து 10வது படிக்காதவங்க கூட ஒரு எம்எல்ஏ ஆகிட்டா, ஒரு மினிஸ்டர் ஆகிட்டா அவனும் 5 லட்சம் கோடிங்கிறான். ஒவ்வொரு திமுக அமைச்சரும் எம்எல்ஏ எடுத்துக்கிட்டால் 5 லட்சம், 10 லட்சம் கோடி, 5000 கோடி, 2000 கோடிங்கிறான். ஸோ இதிலெல்லாம் மக்கள் பணத்தை மக்களை ஏமாற்றி கொள்ளடிச்சு தான் இந்த பணத்தெல்லாம் இவங்க வச்சுருக்காங்க. அதனால் வந்து இப்போ பாமர மக்கள், கிராமத்து மக்கள், விவசாயி எல்லாம் கஷ்டப்படுறான். எல்லாம் அடிப்படையில் கஷ்டப்பட்டுருக்கான். எவனும் பொருளாதார வளர்ச்சி ஆகலை, எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த 50 ஆண்டு காலம் வந்து இருண்ட காலம் தமிழ்நாடு. இப்போ இந்த Annamalai வந்த பிறகு.